படுத்தா உறக்கம் இல்ல, பாய்விருந்தா தூக்கம் இல்ல.
டேய் வெக்கம் பேசுறடா டேய்.
வாடா நம்ம கூட அது மாதிரி
எதுவுமே செய்ய.
எதுக்கு வந்தேன்? எதுக்கு விடுற? ஏன் விடுற? உம்மால விட்டுமா ஞாபகம் வச்சுக்கோ.
அப்படின்னு பார்த்தா உம்மால தூக்கி போட்டு நைக்க போடுவோம்.
யாரா
தேவையா ஆள் இல்லைன்னு பாக்குறியா?
யார் அது?
உம்மால வாடி வாய வந்துக்கிற ஆள்
டேய் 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 முரளி, டேய் மகனே முரளி, டேய் டேய்
மனோ வா மனோ மனோ வா
பாடி நின்னுக்கணும் பாத்துக்கிறான் பாடுறா.
ஏண்டா டேய்
மனோ.
சரிடா ஆம்பளை யாரு?
மகனே முரளி டேய்
ஐயோ எப்பா அம்மா அம்மா தான் சப்பத்தை விட எப்படி தாங்குறா?
ஏண்டா டேய் என் மகன் எப்படா இந்த நிலைமை?
ஆய் மனோ, அது கொல்லையில தென்னை மரம், ஒரு வருஷம் முத்து தரும். கொடி நமக்கு இந்த முன்னா கோடி ஜனம் பார்க்க வரும்.
கடினா பாத்துனா
கொடி நமக்கு இந்த முன்னா கோடி ஜனம் பார்க்க வரும். அடி படுத்த உறக்கம் இல்லை, நான் பாய் விரிச்ச தூக்கம் இல்லை. அடி பைங்கிளையே உன்னை எண்ணி நான் பச்சை தண்ணி
ஏண்டா ஐயோ ஏண்டா
யோ என் பணம் வேலை செய்தாடா?
குடிக்கவில்லை. படுத்த உறக்கம் இல்லை, பாய் விரிச்ச தூக்கம் இல்லை.
படுத்தா உறக்கம் இல்ல, பாய்விருந்தா தூக்கம் இல்ல.
உதட்டோட உதட்ட வச்சு
டேய்
உனக்கு நான் ஒத்த முத்தம் தருவேன் அடி. முத்தம் தரணும்னு நான் நித்தோ தருவேன்.
டேய் டேய்
உதட்டோட உதட்ட வச்சு முத்தம் முத்தம் தருவேன் அடி.
உதட்டோட உதட்ட வச்சு ஒத்த முத்தம் தருவேன் அடி.
உதட்டோட உதட்ட வச்சு
டேய் டேய் வெக்கம் பேசுறடா டேய்.
வாடா நம்ம கூட அது மாதிரி
எதுவுமே செய்ய. டேய் மான போச்சு, மரியாதை போச்சு. நாட்டு மக்கள் மதிப்பாங்கடா என்ன?
மானம் போச்சு, என் 1050 ரூபாய் போச்சு.
மரியாதை போச்சு. டேய் என்ன மதிப்பாங்கடா டேய்? என்ன மதிப்பாங்கடா?
மனோ
எனக்கு
மனோ
பையன் வேலையில இறங்கிட்டான்.
மாமா
என்ன
அப்படியாங்க?
அம்மா என் தாயே,
என்னங்க
மானோ
இந்த பிச்சைக்கார பசங்களுக்கு வேலையே கிடையாது போல. ஆனா உன்னை அம்மா தாகி அம்மா தெரிஞ்ச யார் அவன்? இறந்த பையன் அவன்டா அவன்.
நான் எந்த பையன் தான்.
டேய் நானே என் வீட்டுக்கார உள்ள லிங்க பூஜை செய்யறேன்டா, லிங்க பூஜை.
சிவாய நமக, சிவாய நமக.
டிஸ்டர்ப் பண்ணாத, போயிட்டு வா, நாளைக்கு வாடா.
அல்லவா
டேய் என்னடா எதுக்குடா
கணத்துல போடுறா. உன் பையன் லிங்க பூஜை செய்யறானா?
லிங்க பூஜையா?
வா, கொஞ்சம் பஞ்சாமிர்தம் வாங்கி.
ஏய், அவனோ பக்தியிலே சிறந்தவன். லிங்க பூஜை செய்தாலும் செய்வான்டா.
இந்நேரம் மூலஸ்தானத்தை பார்த்துட்டு இருப்பான்.
அப்படியா? ஜன கூட்டமே இல்லையா? கூட்டம் அதிகம் இல்லையா?
கூட்டம் இல்ல, வா நம்ம பஞ்சாமிர்தம் வாங்கி சாப்பிட்டு போடா.
டேய் நீயே போங்கடா, வாங்கடா போய்.
எப்படியா வீட்டுல லிங்கம்
எட்டி ஓடுடா.
ஏய் மானோ.
மகனே, ஏய் மகனே முரளி.
ஏய் வா.
எப்படியா மேடம்?
மேல மண்டை கை வைக்காத பேசுற ஆம்பளை தானே. டேய் ஆம்பளை தானே நீ? ஆம்பளை தானே நீ? எப்படி இருக்குது பாரு நல்லா. அறுத்து போட்டா ஆறு ஊருக்கு ஆகும் படுது நல்லா. எந்த டாப்பு கொடுத்தான்.
நான் பெரிய ஆண்டு ஒரு பூச்சி கொடுத்துக்கிற பண்ணி நான் அடி உன் வாயில என் கோலை விட்டு ஆட.
ஐயா ஐயா பாப்பாலே வாடா வா வாடா, ஆம்பளை கொண்ட வாடா வாடா வா வாடா வா வாடா வாடா வாடா.
ஏய், இவன் வேற எதுவும் எதிர்பார்க்கறான்னு நினைக்கிறேம்மா.
ஏய் எந்த பையா?
பாபா
டே பொறம்போக்கு பையா, டே லக்காடி, டே பொறம்போக்குல போர் போட்ட பையா, புளியா மரத்துல புழுக்கித்தன பையா, ஏன்டா வந்தேன்? எதுக்கு வந்தேன்? எதுக்கு விடுற? ஏன் விடுற? உம்மால விட்டுருவா, ஞாபகம் வச்சுக்கோ.
அப்படின்னு பார்த்தா உம்மால தூக்கி போட்டு மேய்க்க போடுவோம்.
யார
தேவையா ஆள் இல்லைன்னு பாக்குறியா?
யார் அது?
உம்மால வாடி வாய வந்துக்கிற ஆடி வாய.
எவன் அவன்? எவன்டா அவன்? எவன் என்ன பாரு, எவன் சொல்லு, வர சொல்லு. ஏய் வர சொல்ற, வாடா வாடா, ஊர் பாத்துக்கலாம் வா.
ஏய் யாரா?
பாவடை போட்டு நவுத்து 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 கிடச்சு ஞாபகம் வச்சுக்கோ.
ஏ அவன் மோந்து கிடப்பான் நல்லா.
டேய் எங்கடா மகன்? மகனே முரளி.
ஏய் எவன் அவன் குறை என்னமோ கேட்கறது, எவன்டா அவன்?
நான் பாடி கட்டோடு வந்துக்கிறேன்.
காரி முடிஞ்ச கத்தலையே. இப்போ ஒரு நாட்டு இளவரசன் வச்சிருக்கிறேன், இப்ப எவனா வந்தா சமாளிக்க முடியுமா?
நீ வச்சுக்கிறிய, அவங்க அப்பா வந்துக்கிறான். என்ன
என் மாமனாரா? மாமா வாங்க மாமா வாங்க, நீங்க எப்ப வந்து சொல்லுங்க மாமா.
டேய்
வாங்க மாமா, சும்மா வாங்க மாமா, வாங்க மாமா வாங்க, நீங்க எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா.
வாங்க மாமா வாங்க, நீங்க எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா. ஏங்கி என்ன இப்படி பாக்குறீங்க?
ஏங்கி ஏங்கி நீங்க இப்படி பார்க்குறீங்க.
ஏங்கி ஏங்கி நீங்க என்ன இப்படி பாக்குறீங்க? வாங்க
உப்பில்லாத பத்தியக்காரன் ஊருக்காய பார்த்தானா.
மாமா மாமா.
யாருக்குடா யாரா மாமா? டேய்
வாய் மூடு, இப்படி முன்னாடி வா, பின்னாடியா போவ?
அவன் பொம்பளை வேஷம் ஆடி இருந்தாலும் அதனால பின்னாடியே ஞாபகம் வருது.
பொம்பளை வேஷக்காரர் தான் பின்னாடி போவாங்க. மாமா வணக்கம் மாமா, வணக்கம் மாமா, வணக்கம் மாமா, மாமா
டேய் டேய்
போடா டேய் போடா.
மாமா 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 வா மாமா
டேய் டேய், என்னடா இது?
ஓ ஓ
டேய்
மாமா.
டேய், என்னடா இது?
ஓ பில்லு கட்டா எப்படியா எப்படியா
டேய், என்னடா இது?
மாமா மாமா மாமா.
டேய்
எப்படியா
டேய், என்னடா செய்யறான் டேய்? டேய் மகனே,
ஏய்,
பணம் கொடுத்ததுனால யார் யார்கிட்ட கொடுத்துட்டு
பணியோட பேசுற மாமா கிட்ட என்னடா பழக்கம் அதெல்லாம்?
டேய் மகனே முரளி,
எப்படியா மேடம்?
எதுக்கு அவரு
1000 தான் இருந்தாலும் உனக்கு நான் டாபர் மாமா பணத்தை கொடுத்துக்கிறேன்.
செல்லம்?
ஏன் உனக்கு எனக்கு சண்டை?
ஆமா பட்டு, அதை சொல்லு, நல்லா இருப்பேன்.
அவன் நான் பேசணும், அனுப்பு கொஞ்ச நேரம் அனுப்பு. எப்படியா வேலை இருக்குது?
ஐயோ, நான் உன்னை நம்பி அனுப்ப மாட்டேன். நீ எதனா பண்ணிட்டு நான் இட்டு போய்.
அனுப்பு அனுப்பு.
ஏய், நீ ஆம்பளை சேர்த்துக்கிட்ட போய் எதனா பண்ணிட்டு எனக்கு பயமாக்குதா? நானும் மாட்டேன் பாப்பா, நானும் மாட்டேன் போ.
ஆய் மனோ,
சண்டை தான் போனோம் நாங்கள் ரெண்டு பேரும். எப்படியா எதை கட்டுடா?
டேய் போய் சொல்றேன். டேய் டேய், என் மகன்கிட்ட போயிட்டு உங்க அப்பா வந்துட்டா சொல்றேன்.
ஏய், என்ன மீறி உள்ள போவேடா?
டேய் சொல்றா போய்.
என் ஆம்பளை வாடா, என்ன மீறி உள்ள கூட்டு போடா, வாடா வாடா வா.
நான் ஏம்மா போறேன்?
இப்ப என்ன வேணும் உங்களுக்கு? என்னத்தான் வேணும்?
எப்படியா மேடம்?
என்னத்தான் வேணும் சொல்லு.
அவர் அண்ணன் பேசணும்.
எவராண்ட
நீ வச்சுக்கிறியே, அவர் அண்ணன் தான் பேசணும்.
என்ன இந்த விஷயத்த சொல்லு.
ரெண்டு வார்த்தை பேசிட்டு அனுப்பிச்சிடுறோம். நாங்க பேச மாட்டோம்.
மூணாவது வார்த்தை பேச மாட்டல. எனக்கு
மனோ,
ஏய் டே முரளி,
எனக்கு
ஆய் மனோ, நீ எங்க இருக்கிற மனோ?
என்னடா இப்படி வரா?
உன்னை விட்டு என்னால் இருக்க
டேய் டேய் டேய்
டேய் அட பாவி, டேய்
முடியாது மனோ. மனோ, மனோ வா மனோ, உன்னை விட்டு என்னால் இருக்க முடியாது மனோ. மனோ வா மனோ, மனோ வா மனோ, உன்னை விட்டு என்னால் இருக்க முடியாது மனோ வா மனோ, மனோ
டேய் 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 முரளி, டேய் மகனே முரளி, என்னடா இது? டேய்
மனோ, ஆய் மனோ,
டேய்
பாடி நின்னுங்கன்னு பாத்துக்கிறான் பாடுறா.
ஏண்டா டேய்
ஆய் மனோ,
சரிடா ஆம்பளை யாரு?
மகனே முரளி, டேய்
ஐயோ எப்பா அம்மா அம்மா தான் சப்பத்தை விட எப்படி தாங்குறா?
ஏண்டா டேய், என் மகன் எப்படா இந்த நிலைமைக்கு மாறினா? டேய்
எப்பா உன்னை மிஞ்சிட்டான்டா அவன் பையன்.
டேய், என்னடா இது கோல?
டேய் என் பையன் ஆம்பளை
டேய்
ஆய் மனோ.
உடப்ப கட்ட எத்தனை ஏத்தி ஆகிக்கிறோம். ஆம்பளை யாரு பொம்பளை யாருன்னு தெரியல. நம்ம மொத்தமா பேராயிரம்.
நீதான் ஆம்பளை தொடப்பு கட்டி எடுத்தனா ஏத்தி விடணும்னு சொல்ற.
என் ஆம்பளை சொல்லண்டா பாட்டியா.
ஏய் ஏய், ஏன்டா டேய் இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டே மகன்?
சும்மாடா புக்கெட்டு போட்டு வந்து
டேய் டேய் எதுக்குடா டேய் இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டே டேய் மகனே? டேய் டேய் குடிக்கா அடப்பாவி, எப்படி அந்த பழக்கத்தை கத்துக்கணும்?
யார் வந்திருப்பது?
நியூஸ்ல பார்த்துருப்பாங்க.
டேய்
யார் யார் வந்திருப்பது?
ஏய் பட்டாலும் அடிச்சு போடுவேன். ஒப்பா வந்துக்கிறாரா?
ஐயோ, எங்க அப்பாவா? அவர் எங்க வந்தாரு?
ஆ ஷிஃப்ட் மாத்தலான்னு வந்தேன்.
டேய் டேய் சிட்டு பார்த்து வந்துக்கிறான். முதல்ல உன்னை மாத்திரம் சிட்டு.
அப்பா என்ன பார்க்கறது? எதுக்காக இங்க வந்திருக்கின்றீ?
மகனே முரளி, நாடால பிள்ளைகளே தவமா தவம் இருந்து பேசுறே. என்னடா இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டே?
நாகாத்தம்மா நாகாத்தம்மா நீங்கிறான் பாரு.
ஏய் அவ யாரா? அவ ஒரு தாசி, ஒரு தெவடியா அந்த இடத்துல வந்து
ஐயோ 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 அடி வாய் அடிக்காதே அம்மா. ஐயோ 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 ஐயோ
ஆ எப்படியா தலைகாணி மந்தால
ஐயோ, தெரியாம சொல்லிட்டான். ஐயோ, அந்த தெரியாம சொல்லிட்டான்.
டேய் சொல்றது கேளுடா. டேய் அவ தாசிடா, அவ பேசுடா, அவ
போது நிறுத்துங்களப்பா. யாரு அவனை
ஐயோ சாதரா உங்க பச்சை பேசுகிறாரு. யாராவது மாதிரி பாருங்க.
அவ கூட கூடிதானே இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டான்.
கூட்டாரி பட்டு
அவனோட கூடிதானே இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டது.
யாரை பார்த்து தாசி வேசி என்று உரைத்து குடும்பத்தின் குத்து விளக்கப்பா என் மனைவி.
அவ தாசிடாவா இவளாடா டேய்.
எப்பா அவளா?
ஐயோ ஐயோ
அவளா குடும்பத்தை குத்து விளக்கு எத்தனை போய் இட்டு போய் குத்தி கண்டாரு தெரியும்.
அப்பா, நான் உங்களுடன் வர வேண்டுமா?
டேய் சொல்வதை கேளுடா டேய்.
எந்த தெய்வத்தை விட்டு வர வேண்டுமா? பத்தினி தெய்வம் அப்பா என் மனைவி.
ஆமா ஆமா ஆமா.
அவளாடா பத்தினி? வெட்கப்படுகின்றேன், வேதனைப்படுகிறேன். பாடுபட்ட பொருளை எல்லாம் இந்த கேடு கொண்டு கொடுக்கிறானே. டேய் வேதனை சொல்லுங்க. வாடா போலாம், வாடா போலாம், வாடா போலாம், டேய் வாடா.
போது நான் உங்களோடு வர வேண்டுமா?
அட்டா அட்டா அட்டா.
நான் நாட்டை விட்டு வந்து விட்டேன்.
டேய் இந்த உலகத்துக்கு மாறுது வேறு டேய், உயிரோடு இருக்கிற மாதிரி விடா. நாட்டு மக்களே சிரிக்கிறானே என்னை பார்த்து, நாட்டு மக்களே சிரிக்கிறானே.
செத்து
ஓ
அம்மால பெத்த புல பட்ட
டேய் இன்னமும் வேறுடா டேய், உனக்கு இன்னமும் வேறுடா டேய். நீ சிரிக்கிற
நான் வெட்டிக்கிறான்.
டேய், ஒரே மகன், ஒப்பற்ற மகன், நல்ல வழியால வாழ வேண்டும்.
அவன் தான் ஓடி ஓடி.
ஏண்டா, வயதான காலம் எப்படிதான் தடுக்க முடியுது அவனை?
பெத்த புள்ள அச்சன் கவலைப்படாதீங்க. வா, ஆளு கட்டிங் சாப்பிடலாம்.
எதுக்கா? கட்டி சாப்பிட்டா மறந்துடுமா? டேய், அந்த தாசி வீடே கதி என்று இருக்குது, அவன் விடவே கூடாது.
ஐயா, இந்த தாசி வீடே கெட்டின்னு இருக்கிறான்.
ஆ? ஆமா.
ஒருவேளை அவங்க அம்மால நீ வச்சிருந்திருப்பியா?
டேய், யாரை பார்த்து என்ன வார்த்தை பேசுற?
இல்ல, அவங்க அம்மா பேர் கற்பு கண்ணாங்க, இதெல்லாம் நீ வச்சிருந்த போட்டுமே.
யூடியூப் போய்க்குதாங்க.